தமிழ் பிக்பாஸ் நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்ச்சியை கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். இதுவரை தமிழ் பிக் பாஸில் ஏழு சீசன்கள் முடிவடைந்துள்ளன. இந்த ஏழு சீசன்களையும் தொகுப்பாளராக பணியாற்றிய கமலஹாசன் விரைவில் தொடங்க இருக்கும் எட்டாவது சீசனிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். சினிமாவில் பிஸியானதால் இந்த முடிவை எடுத்திருப்பதாக கமலஹாசன் விளக்கம் அளித்துள்ளார். கமலஹாசன் விலகியதும் அவரிடத்தை பிடிக்கப் போவது யார் என்கிற எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. கமலுக்கு பதிலாக இதுவரை இரண்டு நபர்கள் மட்டுமே தமிழில் பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதில் ஒருவர் சிம்பு. அவர் பிக்பாஸ் ஓடிடி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அந்த நிகழ்ச்சி ஒரே சீசனோடு நிறுத்தப்பட்டது. சிம்பு தொகுத்து வழங்கிய விதமும் ரசிகர்களை கவர்ந்திருந்தாலும் அவரும் தற்பொழுது ஷூட்டிங்கில் பிஸியாக உள்ளதாக நோ சொல்லிவிட்டாராம். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசனின் போது நடிகர் கமலஹாசனுக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டது. அப்பொழுது அவர் ஒரு வாரம் மட்டும் கலந்து கொள்ள முடியாமல் போனது. இதனால் அந்த ஒரு வாரம் அவருக்கு பதிலாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் தொகுப்பாளராக கலந்து கொண்டார். அவர் ஒரு எபிசோடு மட்டுமே தொகுத்து வழங்கினார். இருந்தாலும் அந்த எபிசோடுக்கு ரசிகர்கள் மத்தியில் போதிய வரவேற்பு இல்லாததால் அவரை இந்த சீசனுக்கு அழைக்கவில்லை. இவர்களை தவிர்த்து முதலில் இருந்தே அதிகம் அடிபட்ட பெயர் என்றால் அது விஜய் சேதுபதி தான். அவர் அல்லது நயன்தாரா தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ளார்கள் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இறுதியாக விஜய் சேதுபதியை தான் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக கமிட் ஆகியிருக்காராம். அவரை வைத்து விரைவில் ப்ரோமோ ஷூட்டும் நடைபெற உள்ளதாம். வருகிற அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.